இது என்ன ஆப்பிள்? இது ஆப்பிள்.
இது ஆப்பிள் இல்ல, செரி.
சரி, ஆமா அம்மோ. இது பனானா தானே?
சாப்பிடல, இது பனானா இல்ல. இதுதான் பனானா.
இது ஸ்ட்ராபெரி அப்பாக்கு தெரியலம்மா. என்ன ஒரு வாட்டர் மெலன்.
இதுதான் வாட்டர்மெலன். ஆப்பிள்.
சூப்பர்.
தெரியலையம்மா. கிரேப்ஸ்.
கிரேப்ஸ் இல்ல, இதுதான் கிரேப்ஸ்.
அது கிரேப்ஸா கிறுக்கு?
கிரேப்ஸ் எங்க இருக்கு சொல்லு.
நமக்கு தெரியாது இது.
கிரேப்ஸ் அழகா சொல்லு. கிரேப்ஸ் எங்க இருக்குன்னு சொல்லு. சரி, இது எனக்கு தெரியல, அதான் கேட்கல. என்னது?
இது பப்பாயா.
ஆ.
இது ஜூஸ் பண்ணு.
சரி, ஜூஸ் போடுறதா? நீங்க சொல்லு, ஒண்ணுன்னா சொல்லு.
இது வாட்டர்மெலன்.
சூப்பர்.
சரி, இது
சூப்பர். சரி சொல்லு, அப்பா சொல்லுமா, அப்பா சொல்லிதாம்மா.
பஸ்ஸுக்கு தெரியாது. பஸ்ஸுக்கு ஒண்ணுமே தெரியாது.
நீயே ஒண்ணா சொல்லித்தா. சரி, அப்பா இது என்னன்னு சொல்லு, இது என்னன்னு சொல்லு. இது அப்பா சொல்லிட்டா என்ன மாதிரி இதான் ஆப்பிள் சொன்னாங்க. இந்த மாதிரி இது கிரேப்ஸா?
இது கிரேப்ஸ், இது கிரேப்ஸ், இதுதான் கிரேப்ஸ்.
இது என்னது?
கிரேப்ஸ்.
இது என்னது அப்போ?
ஸ்ட்ராபெரி. இது வாட்டர்மெலன்.
இது என்னது? இது என்னதுல? இது என்னது? ஆ.
அடிச்சு அடிச்சு வர அம்மாட்ட கொண்டு விட்டு.
சரி, இது என்னது?
மண்டை வச்சேன்.
இது என்னது சொல்லு. நீ அழகா சொல். இது என்னது? இது என்னன்னு சொல்ல. நீங்க சொல்லு, ஒண்ணு.
அமைதியா இரு.
சரி, அமைதியா இருக்கு.
நான் அடிப்பேன்.
சரிம்மா, அமைதியா இருக்கேன்.
நான் அமைதியா இருக்கேன். பாப்பா அமைதியா இரு. அமைதியா இரு.
சரில, அமைதியா இருக்கேன், சொல்லி தரேன். ஒண்ணுன்னா சொல்லு. இது மஸ்ட் சொல்லிதான். அப்பாக்கு இது தெரியலம்மா. இது என்னது? இந்த மாதிரி இது என்னது? சரி சொல்லு, அப்போ நீங்க சொல்லு. இது யார் புக்கமோ?
பஸ் இது சொல்லுமா. பஸ் இது என்ன சொல்லு. இது இது
தொப்பியா?
இது வேணா கவர் பேக்.
பேக்.
இது?
இது பேக்.
ஆ?
பேக்.
இது?
இது கலர் ஆயிக்கிறது.
ஸ்கெட்ச்.
காசு இல்ல, கலர் ஆயிக்கிறது.
சரில, இது என்னதுல?
இது பேக்.
இது என்ன?
பேக் இப்படி திரும்ப தூக்கி போடு.
சரி, இது என்னது?
இது புக்கு புக்கு.
சரி, இது என்னது?
இது வாட்டர், இது வாட்டர்.
வாட்டர் மெலன்.
வாட்டர் கேன்ல அது.
வாட்டர் கீழே வாட்டர் மெலன்.
இது என்னதுல?
இது சொல்லு.
இது என்னது? இது என்னது?
இது என்ன பேக் எடுத்தது?
என்னதுல பேக்?
இது என்ன பேக் எடுத்து போறது?
முட்டா பையல. எங்க எட்டு போறதுக்கு? சோத்துங்க.
சாட்டி எடுத்து போறது.
திங்குறதுல இருக்கு பையல. இது என்னதுல? சொல்லு பைத்தியம். இது என்ன மாமு? ட்ரெயின்.
வசு புக்க காலை வச்சு மிதிக்க கூடாது.
மெச்சா என்ன பண்ணோம்? புக்கை மெச்சா என்ன பண்ணோம்?
தொட்டு கும்பிடணும்.
புக்கை மெச்சா என்ன பண்ணோம்?
தொட்டு கும்பிடு. தொட்டு கும்பிடு. தொட்டு கும்பிட்டுருமா வசு நல்ல பிள்ளை.
புக்கை மெச்சாலும் தொட்டு கும்பிடணும். அப்பா காலை மெச்சாலும் தொட்டு கும்பிடணும். கும்பிடு.